இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனம் தொடங்கி முப்பது வசனங்கள் முடிய. வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதைகளை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவருடைய சத்துருக்கள் வந்து கோதுமைகளை களைகளை கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டு போனார்கள். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவோ? பின்னே இதிலே ஏன் களைகள் உண்டானது என்று கேட்டார். அதற்கு அவன், சத்துரு இதை செய்தான் என்றார். அப்போது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுக்களாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்திலே சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னார். முப்பத்தி ஏழு வசனங்கள் தொடங்கி நாற்பத்தி மூன்று முடிய. அவர் பிரதியுத்தரமாக, நல்ல விதையை விதைக்கிற மனுஷகுமாரன், நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர், களைகள் பொல்லாத புத்திரர்கள், அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு, அறுப்பு காலத்தின் முடிவு அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். ஆதலால் களைகளை சேர்த்து அக்கினியால் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவர்களுடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடறல்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அவர்களை அக்கினிச் சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அப்போது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். கேட்பதற்கு காதுள்ளவன் கேட்க கடவான். இந்த நாளில் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. கோதுமையை வைத்து கோதுமையை வந்து அறுக்கிற அறுவடை செய்கிறதுக்காக நிலத்தில் விதைக்கிறாங்க. நிலத்தில் விதைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, கூடயே வந்து களைகளும் முளைக்குது. நல்ல விதையை விதைக்கும் போது களைகள் வந்து முளைக்காது. ஆனால் கூட களைகள் முளைக்கும் போது அந்த கூட வேலை பார்க்கக்கூடிய அவங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க கேட்குறாங்க, ஐயா, நீர் நல்ல விதையை விதைத்தீரே, எப்படி களைகள் முளைச்சது? நாங்கள் போய் இந்த களைகளை எடுத்துட்டு நாங்கள் களைகளை வந்து எடுத்து விடவா, செடிகளுக்கு செடிகளோடு வளராமல் இருக்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவருக்கு சொல்கிறாரு, இல்லை வேண்டாம், களைகளும் சேர்ந்து வளரட்டும். ஏன்னா நீங்கள் களைகளை பிடுங்குறேன்னு சொல்லிட்டு என்ன செய்வீங்க, கோதுமை பயிரையும் பிடுங்கிருவீங்க. அதனால் அறுப்பு காலம் வர்றது வரைக்கும் கோதுமை செடியோட களைகளும் வளரட்டும். நீங்கள் வந்து செடிகள் வளர்ந்த பிறகு முதல்ல நான் என்ன செய்வேன், களைகளை பிடுங்க கட்டளையிடுவேன். அந்த களைகளை பிடுங்கி கட்டுக்களாக கட்டி அந்த கட்டுக்களை என்ன செய்வேன், முதல்ல அக்கினியில் சுட்டெரிப்பேன், அதுக்கப்புறம் கோதுமையை அறுவடை செய்வேன்னு சொல்லிட்டு அந்த இடத்தோட ஓனர் வந்து சொல்கிறாங்க. அதே தான் கடவுள் வந்து நல்ல ஒரு விதை விதைக்கிறவராய் இருக்கிறார். அந்த விதை வந்து எங்கே விதைக்கிறார்னா உலகம் நல்ல நம்ம உலகத்தில் வந்து நல்ல நிலமாக கர்த்தர் வந்து நம்ம நி உலகத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறார். இங்கே வந்து நல்ல புத்திரர்கள் வந்து நல்ல விதைகளாகப்படுகிறது. அதே மாதிரி கெட்ட விதைகள், கெட்ட விதைகள்னால் தீயவர்கள், தீயவர்கள் கலவரம் பண்ணக்கூடியவர்கள், அக்கிரமக்காரர்கள், இவர்களை வந்து தேவ தூதர்கள் வந்து முதல்ல அறுவடை செய்கிறாங்க. நம்ம வளரும்போது எல்லாரும் சேர்ந்து தான் வளர்கிறோம். ஆனால் உலகத்தின் முடிவு வரும்போது என்ன செய்கிறாங்க, தேவ தூதர்கள் முதல்ல தீயவர்களை மட்டும்தான் அழிக்கிறாங்க, தீயவர்களை அறுவடை செய்கிறாங்க. அந்த அறுவடையின் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அக்கினி சூளை, அக்கினி சூளையில் அவங்கள சுட்டரிக்கிறாங்க. அப்போ உலகத்தின் முடிவு நடக்கும். அப்போ அங்கே என்ன ஆகும்னா அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அக்கினி சூளையில் அந்த சூடு தாங்க முடியாமல் என்ன செய்வாங்க, அழுவாங்க, பற்கடிப்பு உண்டாயிருக்கும். இதுதான் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல விதை வந்து நீதிமான்கள், நீதிமான்கள் வந்து தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவான்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் நம்மளுக்கு கொடுத்துருக்க வார்த்தை மிகவும் அருமையான வார்த்தை. ஒரு ஒரு கோதுமை மணியை வச்சு நம்மளுக்கு இந்த வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. கர்த்தருடைய உவமைகள் வந்து என்றைக்குமே மாறாது. அதாவது இந்த பைபிள் எழுதி இரண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாகுது. இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. கர்த்தருடைய கரம் வந்து பாருங்க, எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறிந்ததாய் இருக்கிறது. இன்னைக்கு எழுதி நாளைக்கு நம்ம வந்து பைபிள் வெளியே வந்தது கிடையாது. ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்போ எழுதுனாங்கன்றதே நமக்கு சரியாக தெரியலை. கிமு கீப்புன்ற கிபின்றது தான் நம்மளோட இதாக இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக வந்து கிறிஸ்து பிறப்பை வச்சு தான் நம்ம வந்து இந்த பைபிளை முடிவு பண்ணுறோம். ஆனால் கடவுளுடைய வார்த்தைகள் அப்பயே பாருங்கள் எப்படி எழுதியிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாருங்க. விதைக்கிற சத்ரு பிசாசு. அறுப்பு காலத்தின் முடிவில் என்ன செய்கிறாங்க, அறுக்கிறவர்கள் தேவ தூதர்கள்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேவ தூதர்கள் அறுக்கும்போது அழுகை பற்கடிப்பு எல்லாமே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அக்கினி சூளையில் அவங்கள போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, நம்மளை வந்து நீதிமான்களாய் இருக்கிறவங்க வந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள்னு சொல்லியிருக்காங்க. கேட்கறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன சொன்னாலும் ஒரு சிலர் எதையுமே கேட்க மாட்டாங்க, எதையுமே செய்ய மாட்டாங்க. அதுக்காகத்தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
கேட்க நம்ம நல்ல காதுகளை நம்ம வந்து கூர்மையாக்கி வச்சுக்கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தைகளை திரும்ப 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 நம்ம கேட்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், அதிசயங்களும் அற்புதங்களும் தானாகவே நடக்கும். அதனால் எல்லாருமே கர்த்தருடைய வாழ்க்கை வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கக்கூடியவர்களாய் இருப்போம். கர்த்தருடைய வார்த்தைகளை இம்மட்டுமாய் கேட்டோம். இனி நம்முடைய ஜெபத்தை பார்ப்போம். சோஸ்திரம் ஆண்டவரே, சோஸ்திரம் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு உவமையாக கொடுத்த ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, இந்த காலை வேளையில கூட கர்த்தாவே, இந்த அதிகாலை வேளையில கூட கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி கர்த்தாவே. உலக பிரகாரமாக நாங்கள் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, என் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக ஞானத்தில் ஆண்டவரே என் தேவ சித்தத்தின்படி செய்யக்கூடியவர்களாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது கிருபை எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உமது கிருபை எங்களை தொடருவதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. கேட்பதற்கு காதுள்ளவன் கேட்க கடவான் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. உமது வார்த்தைகள் ஆண்டவரே ஏசப்பா நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக இருக்கிறது கர்த்தாவே. இந்த நல்ல நிலத்தில் ஆண்டவரே வரக்கூடிய இந்த கோதுமை மணியானது கர்த்தாவே களைகள் இல்லாத படிக்கு ஆண்டவரே நீர் கோதுமை மணிகளை தனியாக பிரித்தெடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. களைகளை தனியாக பிரித்தெடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. சூரியனை போல பிரகாசிக்க செய்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்கான தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய கஷ்டங்கள், பாடுகள், கடன்கள், எங்களுடைய உலக பிரகாரமாக எங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்த தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எல்லாவற்றையும் மாற்றுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. மாற்றத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. என் கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன், இந்த காலை வேளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எங்கள் தொழிலை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். எங்கள் பிரயாசத்திற்கு பலன் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உமது வார்த்தைகள் எங்களுக்கு நல்ல ஒரு பொக்கிஷமாக கிடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமது வார்த்தையை கேட்கவும் அதன்படி நடக்கவும் ஆண்டவரே, உமது சத்திய வேதத்தின்படி ஆண்டவரே நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கவும் ஆண்டவரே என் தேவ கரம் எங்களை மீட்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அனுதினமும் உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்கு இடறல் உண்டாக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே அந்த களைகளை நீங்கள் பிடுங்கி எறிந்து போடுங்கப்பா. சுட்டரிக்கும் அக்கினியிலே போடக்கூடியவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கு மேலாக அதிசயமாய் அற்புதமாய் எங்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது கரம் எங்களை வழி நடத்தி கொடுக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றியை கொடுங்கப்பா. எங்கள் போக்கும் வரத்தும் ஆசிர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. வேலைக்கு போகிறவங்களை என் தேவன் ஆசிர்வதிங்கப்பா. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ஆசிர்வாதமான ஒரு சூழ்நிலையில் வழி நடத்தி கொடுங்கப்பா. தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாதபடிக்கு எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்கப்பா. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வாதமாக வழி நடத்தி கொடுங்கப்பா. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களை ஆசிர்வதிங்கப்பா. எல்லாரையும் ஆண்டவரே உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கேட்பதற்கு மேலாக செய்கிற தேவன் நீர் ஆண்டவரே. ஏழை எளிய மக்களுக்கு உதவுகிற தேவன் நீர் ஆண்டவரே. ஏழைகளுக்காக இறங்குகிற தேவன் ஆண்டவரே. பரிசுத்தமான தேவன் ஆண்டவரே. ஆவியில் உண்மையுள்ள தேவன் ஆண்டவரே. திக்கற்றவர்களையும் ஏழைகளையும் அனாதைகளையும் விதவைகளையும் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. விதவை தாய்மார்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. கணவனை இழந்து பிள்ளைகளை வைத்து கொண்டு ஆண்டவரே பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக ஆண்டவரே எத்தனையோ கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய அந்த தாய்மார்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. எல்லாரையும் என் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. சூரியனை போல பிரகாசிக்கும்படிக்கு ஆண்டவரே உமது தேவ தூதர்கள் மத்தியில் ஆண்டவரே எங்களை உயர்த்தி கொடுங்கப்பா. உங்கள் தேவ தூதர்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு குற்றம் குறைகள் எதுவும் இல்லாதபடிக்கு இந்த நாள் ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலையை எங்களை மாற்றி கொடுங்கப்பா. எந்த ஆபத்து எங்களுக்கு மழை போல் வந்தாலும் பனி போல் வந்து பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறீங்க. மலையை பார்த்து பெயர்ந்து போய் என்று சொன்னாலும் பெயர்ந்து போகும் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. எசப்பா, நாங்கள் எப்போதும் விசுவாசம் உள்ளவர்களாக என் தேவனுக்கு முன்பு பிரியமுள்ளவர்களாக நடந்து கொள்ளும்படி கர்த்தாவே என் தேவ கிருபையில் ஆண்டவரே நாங்கள் வளரும்படி நீர் எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் உற்றார் உறவினர் இனஜன பந்துக்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் ரத்த சொந்தங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஏழைகள், அனாதைகள், விதவைகள், திக்கற்றோர், துன்பப்படுவோர், நோயினால் பாதிக்கப்பட்ட மக்கள், சரீர பலவீனங்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், மருத்துவமனையில் இருக்கக்கூடியவங்க, உடல்நிலை பாதிப்பினால் இருக்கக்கூடியவர்களை ஆசீர்வதிங்கப்பா. கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு விடுதலை கொடுங்கப்பா. இன்னும் எத்தனையோ விதமான புது புது வியாதிகள் ஆண்டவரே இந்த உலகத்தில் உலாவி கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. இந்த வியாதிகளிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. நல்ல சுகம், பலன், ஜீவன் கிடைக்க உதவி செய்து கொடுங்கப்பா. எந்த ஆபத்து மழை போல வந்தாலும் பனி போல வந்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இந்த நாள் நல்லதொரு நாளாக அமையட்டும் ஆண்டவரே. என் கர்த்தர் தாமே எங்கள் வசனங்களை ஏற்று ஆண்டவரே எங்களை இந்த நாளில் வழி நடத்தி கொடுக்கணும். இந்த நாள் முழுவதும் என் தேவன் எங்களை பொல்லாப்புக்கு விலக்கி எங்களை பாதுகாத்து தப்புவித்து பாதுகாக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது கரம் எங்களோடு இருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய தேவன் நீர் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறதற்காக நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே. நன்றியோடு கூட துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கும் ஆண்டவரே. இயேசுவின் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.